வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு கோயில் பயண வீடியோவில் 2000 வருட பழமையான ஒரு சிவாலயத்துக்கு தான் போக போகிறோம். இந்த சிவாலயம் எங்கே இருக்குன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடுவெளி அப்படிங்கிற ஒரு சிறிய அழகான கிராமத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் வர்ற வழியில் திருவையாறுக்கு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சிறிய அழகான கிராமம் தான் கடுவெளி. இங்கே இருக்கக்கூடிய ஆகாசபுரீஸ்வரர் சிவாலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பல்வேறு வரலாற்று சிறப்புகளையும் பல்வேறு விசேஷமான அமைப்புகளையும் கொண்டது தான் இந்த ஆகாசபுரீஸ்வரர் சிவாலயம். இந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய முதல் சிறப்பான விஷயம், இந்த கோயிலோட ராஜகோபுரத்துக்கு வெளிப்புறத்திலேயே இந்த ஸ்தலத்தோட நந்தீஸ்வரருக்கு சன்னதி இருக்குது. பல வருடங்களாக சிவனை நோக்கி தவம் செய்த கடுவெளி சித்தர் அவருக்கு காட்சி கொடுக்க வந்த சிவன் ஆகாசபுரீஸ்வரராக காட்சி தராரு. இதற்கு பாதுகாவலாக நந்தி வெளியே இருந்து பாதுகாத்ததுனால நந்தீஸ்வரர் இந்த கோயிலோட ராஜகோபுரத்திற்கு வெளிப்புறத்திலேயே இருக்காரு. அழகிய தென்னந்தோப்போடு கூடிய தென்னை மரங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான அமைப்பில் தான் இந்த சிவாலயம் அமைஞ்சிருக்கு.
இந்த ஆகாசபுரீஸ்வரர் கோயில் சிவன் ஆகாயத்தோடு தொடர்பு கொண்டதுனால இந்த கோயில் வாஸ்து பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு கோயிலாகவும் இருக்குது. முதல் முதல்ல வீடு கட்டக்கூடியவங்க இந்த கோயிலில் அபிஷேக செங்கலை எடுத்துகிட்டு போயிட்டு வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. நட்சத்திர கோயிலான இந்த கோயில் பூராட நட்சத்திரத்திற்கு உரியது. மேலும் இந்த கோயிலோட முன்புறத்திலேயே பைரவருக்கு பக்கத்தில் சீனிவாச பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தரது மற்றொரு சிறப்பம்சம். மற்றொரு புறத்தில் ஸ்ரீ பானபுரீஸ்வரரும் நட்சத்திர விநாயகரும் காட்சி தராங்க. இவர்களை தரிசனம் பண்ணிட்டு துவாரபாலகர்களை தாண்டி உள்ளே இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆகாசபுரீஸ்வரரை நம்ம தரிசனம் பண்ணலாம். போராட்டம் நிறைந்த போராட்டம் குணம் கொண்ட பூராட நட்சத்திரத்திற்கான ஒரு முக்கிய கோயிலும் இந்த கோயில்தான். இந்த கோயிலில் பூராடம் நட்சத்திரத்தன்று சிறப்பான பூஜைகள் நடைபெறுது. சிவனுக்கு புனுகு, நெய் முதலியவற்றை சாற்றி வழிபாடு செய்கிறாங்க. இது ஒரு நட்சத்திர கோயிலுங்கிறதுனால இந்த கோயிலில் நவகிரக சன்னதி எதுவும் கிடையாது. மூலவர் சன்னதிக்கு பக்கத்திலேயே இந்த கோயிலோட தாயார் சன்னதியும் இருக்குது. இந்த கோயிலோட தாயார் ஸ்ரீ மங்களாம்பிகை. அவரையும் தரிசனம் பண்ணிட்டு கோயிலோட வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய மற்ற சிறிய சன்னதிகளையும் தெய்வங்களையும் போய் தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலில் 5 நந்திகள் காட்சி தராங்க. இந்த கோயிலோட மூலவர் ஒரு சுயம்பு ஆனவர். இந்த கோயில் 2000 ஆண்டு கால பழமையான கொண்டது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் கற்கோயிலாக உள்புறம் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். மேற்புற கோபுரம் சுதை மண்ணால் செய்யப்பட்டது.
கோயிலோட வெளிப்புறத்தில் முதல் சன்னதியாக ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு சன்னதி ஒன்று இருக்குது. இவரை கடந்து போய் பார்க்குறப்போ ஒரு சிறிய சன்னதியில் கன்னிமூல கணபதி காட்சி தர்றாரு. கோயிலோட வெளிப்பிரகாரத்தின் பின்புறத்தில் லிங்கோத்பவர் அற்புதமான ஒரு புடைப்புச் சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்காரு. இவரோட ரெண்டு புறத்திலும் பிரம்மாவும் விஷ்ணுவும் காட்சி தராங்க. அடிமுடி காண முடியாத லிங்கோத்பவர் இங்கே காட்சி தராரு. லிங்கோத்பவருக்கு நேர் ஏத்தா போலேயே ஸ்ரீ சுப்பிரமணியரோட சன்னதி ஒன்று இருக்குது. கோயிலோட மறுபுற சுற்றுச்சுவரில் ஸ்ரீ பிரம்மருக்கு தனியாக ஒரு புடைப்புச் சிற்பம் இருக்குது. அவரையும் வணங்கிட்டு நம்ம மற்ற சன்னதிகளை பார்க்கலாம். இந்த கோயிலில் ஸ்ரீ கஜலட்சுமி அம்மனுக்கு தனியாக ஒரு சன்னதியும், கோயில் கணக்காளரான சண்டிகேஸ்வரருக்கு தனியாக ஒரு சன்னதியும் இருக்குது. சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு பக்கத்திலேயே ஸ்ரீ மகிஷாசுர மர்த்தினியோட துர்க்கை அம்மனோட தனியாக ஒரு புடைப்புச் சிற்பம் இருக்குது. எருமை தலை மீது நடனமாடும் துர்க்கை அம்மனோட புடைப்புச் சிற்பத்தையும் நம்ம காண முடியுது. துர்க்கை அம்மனையும் வணங்கிட்டு கோயிலின் மூல சித்தரான கொடிவெளி சித்தரோட சன்னதிக்கு நம்ம போகலாம். சித்தரோட சன்னதியை சுற்றி பல்வேறு காலங்களில் எடுக்கப்பட்ட நவ கன்னிகைகளோட தனித்தனி சிற்பங்கள் இந்த சன்னதியை சுற்றி வைக்கப்பட்டிருக்கு. பல்வேறு சிற்பங்கள் சிதலமடைந்த நிலையிலும் இங்கே காணப்படுது.
அற்புதமான தென்னை மரங்களுக்கு அடியில் இங்கே சித்தரோட சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட ஸ்தல மரமும் இந்த இடத்துக்கிட்ட தான் இருக்குது. நந்தவனத்தில் ஓராண்டி அப்படிங்கிற ஒரு சிறிய பாடல் மூலமாக உலக நியதியை முழுவதுமாக உணர்த்தின கடுவெளி சித்தரோட சன்னதி தான் இது. பல ஆண்டுகளாக தவம் புரிந்த கடுவெளி சித்தருக்கு சிவபெருமான் ஆகாசபுரீஸ்வரராக காட்சி கொடுத்ததும் இங்கே தான். பிரதோஷத்தன்று இந்த கோயிலில் சிறப்பான பல வழிபாடுகளும் நடக்குது. இயற்கையோடு கூடிய இப்படி ஒரு அற்புதமான ஒரு கோயிலை கண்டிப்பாக ஒரு முறை சென்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பூராடம் நட்சத்திரம் உள்ளவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று தரிசனம் பண்ணக்கூடிய கோயில் தான் இந்த கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர் ஆலயம். நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஆர்.